Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் september மாத ராசி பலன்கள் அதுதான் சொல்ல போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி பொது பலன்கள் சொல்லக்கூடிய வழக்கமாக நடைமுறையில் இருந்து வருது. அப்போ தான் எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புவீங்க. அந்த பொது பலன் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்களை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதரை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா தெய்வம் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். செப்டம்பர் மாதம் நவக்கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய் இருக்காங்க, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க, கன்னியில் கேதுவும் சுக்கிரனும், கும்பத்தில் சனி வக்ரமாக இருக்கார், மீனத்தில் ராகு இருக்காங்க. இந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் மாறி இருக்கு. குருவுடன் சேர்ந்த செவ்வாய் மிதுன ராசிக்கு மாறி இருக்கு. அதே போல் சூரியனோட புதனும் கேதுவோட சுக்கிரனும் இணைஞ்சிருக்கு. இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களிலே நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும், இரண்டுமே சரிசமமாக இருக்கும். அப்படிப்பட்ட மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் விளங்க போகுது. பெரும்பாலும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கு. இது பின்னோக்கி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த வகையில் இப்போ பார்க்கும் பொழுது அந்த செவ்வாயாகப்பட்ட நெருப்புக்கோள், சூரியனும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க, செவ்வாயும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க. அந்த செவ்வாய் காற்று ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியிலே இருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது நெருப்புக்கு என்ன, காற்று இருந்தால் இன்னும் அதிகமாக நெருப்பு வீசப்படும். இப்போ நெருப்பு அணைஞ்சு போச்சுன்னா நெருப்பு அணையிற மாதிரி இருக்கும், என்ன பண்ணுறோம், நம்ம காற்று உண்டாக்கி அதை எரிய வைக்கிறோம். ஓமத்தில் பல வகை நெருப்பு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். அடுப்பு பற்ற வைக்கும்போது இருந்தது. அந்த காலத்துலாம் கரிய அடுப்பு தான் இருந்தது.
அந்த வகையிலே இப்பொழுது தீயால் ஏற்படும் கண்டங்கள் அதிகமாக இருக்கும். காற்றால் ஏற்படக்கூடிய புயல், மழை, வெள்ளம், தீயால் ஏற்படக்கூடிய கண்டங்கள், தீ விபத்துக்கள் இதெல்லாமே அதிகமாக நடக்க போகுது. அது இல்லாமல் சூரியனும் புதனும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க. அதுவும் கடகத்தில் இருக்குது. அது நல்ல விஷயந்தான். அப்போது இதனால் வரைக்கும் இருந்த ஒன்றுமே நம்மளுக்கு வேணாம், நம்ம இருக்க அந்த வம்பு அப்படின்னு இருந்த ஒரு ஆன்மீக பெரியோர்கள், அறிவு சார்ந்தவர்கள், சான்றோர்கள் எல்லாருமே இப்போ முன்னுக்கு வருவாங்க. ஏன்னா நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நிறைய பெருகிடுச்சு. இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இளம் பெண்கள், சிறுமிகள்லேருந்து இளம் பெண்கள்லேருந்து வயதான மூதாட்டிகள் கூட பாதிக்கப்படுறாங்க. அதனால் இந்த இதனால் இது எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தால், நான் முன்னமே சொல்லியிருந்தேன், சுக்கிரன் வந்து நீசப்பட்டு கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். கேதுவோடு சேர்ந்து ராகுவால் பார்க்கப்படுகிறார். இது பாரி இருக்கும்பொழுது சுக்கிரனுடைய தன்மை தான் இந்த சம்மந்தப்பட்ட பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்களுக்கு பா பாதிப்பு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அது கேது வந்து கூட இருக்கிறனால அது கெடுத்து கொண்டே தான் இருப்பார். அப்போது இந்த காலகட்டங்களிலே நிறைய கற்பழிப்புகள் ஏற்படும், பெண்கள் பாதிக்கப்படுவார்கள், பெண்களாலேயே நிறைய பிரச்சனைகள் வரும். களவு, பொருட்கள் இதனால் கூட பாதிப்பு இல்லாமல் பெண்கள் மது, மாது, சூது சொல்கிறோம் இல்லையா, அதில் அந்த மாது அப்படின்ற பெண் வகையிலேயே பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இது உள்ளூர், வெளிநாடு எல்லா இடத்துலையுமே நடக்கும். வெளியூர், வெளிநாடு இது மாதிரி எல்லாமே நம்ம கேட்டுன்னு தான் இருக்க போகிறோம். இப்போ கேட்டு தான் இருக்கோம், இன்னும் அதிகமாக தான் ஆக போகுது. இந்த காலகட்டங்கள் அப்படி தான் இருக்க போகுது. அப்போது என்ன பண்ணணும்? அறிவு சார்ந்த பெரியோர்கள் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும், அரசாங்கம் தீர்வு கொடுக்கணும், நீதிமன்றம் இதுக்கு முன் வந்து தாமாக முன் வந்து விசாரித்து நீ தீர்ப்பு வழங்கணும், நல்ல தீர்ப்பு வழங்கணும். சட்ட திருத்தங்கள் கண்டிப்பாக வேண்டும். அப்பொழுதுதான் பாதிக்கப்படும் பெண்களுடைய இந்த அவல நிலை மாறும். இது பொதுவான கருத்தாக சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. மக்கள் இப்படி தான் விரும்புகிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போது இது மாதிரி இந்த ப பொது பலன்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் அந்த சனியாகப்பட்ட வக்கர வட்டிருக்கிறனாலையும் அவருடைய வீஷணம் அதிகமாக இருக்கிறனாலையும் காற்று சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே கூட வர நிறைய வரத்துக்கு வாய்ப்பு. கடல் நீர் உள்வாங்கும். உள்வாங்கினாலும் என்ன, அந்த மாதிரி ஒரு சுனாமி, ஏற்கனவே சுனாமி வரும்போது இந்த மாதிரி தான் உள்வாங்குச்சு. நிலநடுக்கம், சுனாமி போன்ற ஆபத்துகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதிரி இருக்க போகிறது. நிலச்சரிவுகள் மீண்டும் ஏற்பட போகுது. வெள்ளம் வந்துட்டால் நிலச்சரிவு ஏற்படும். ஆகக்கூடி இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் ஏற்பட போகிறது. எதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அது இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்யக்கூடாது.
நல்லது மட்டும் திரு செயல்படுத்தணும், நல்லவங்களோட பழகணும். தீய நட்பு கண்டிப்பாக கேடு விளைவிக்கும். நம்ம தீய நட்போடு இருந்தோம்னா அவங்க த மாட்டிக்கும் போது நம்மளும் தான் மாட்டிப்போம். அங்கே விசாரணையில் வரும்போது அவரோட யார் இருந்தாங்கலாம் பார்ப்பாங்க. பார்த்தா இப்போ நீங்களும் தான், நீங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. இருந்தாலும் நீங்களும் அந்த வம்பிலை மாட்டிக்கொண்டு சிறை செல்ல நேரிடும். அதனால் தீய நட்பை அறவே விலக்குவது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு அம்மன் வழிபாடு ரொம்ப சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. உக்கிரமான தெய்வங்கள் அம்மன் வழிபாடு, அங்காள பரமேஸ்வரி, வாராகி அம்மன், காளி. பெரும்பாலும் காளி வழிபடுறது ரொம்ப விசேஷம் இந்த நாளில். காளியை வழிபட்டால் எல்லோரும் மக்கள் வென்றும் ஒன்று சேர்ந்து காளிக்கு வழிபாடு நடத்தி அந்த காளிக்கு தேவையான விரத முறைகள், நடைமுறைகள், காளிக்கு தேவையான நெய்வேத்தியங்கள் செய்து அவளுக்கு அவ கொண்டாடி மகிழ்ந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். அப்போது பெண்களுடைய கை ஓங்கி வரும், ஆண்களுடைய இது மட்டுப்படும். காளி ஒருத்தியால் மட்டும்தான் முடியும். இது நான் காளி உபாசகர்களால் சொல்ல முடியும். அப்பேற்பட்ட சிவனையே தன்னுடைய காலில் போட்டு மிதித்து தன்னுடைய கோபத்தை நிலைநாட்டிய கோவில் காளி. அப்போது இப்போ ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு காளி தேவி வழிபாடு ரொம்ப உகந்துன்னு சொல்லி இந்த பொது பலன்களை இத்துடன் நிறைவு செய்து அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிகளுடைய பலனை இப்போ பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான september month rasipalan தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது மிதுன ராசிக்காரன்னு சொல்லுவோம். அன்பு நேயர்களே, மிதுன ராசிக்காரர்கள் பார்த்திங்கனாக்கா ராசியிலேயே செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கார். இரண்டாம் இடத்துல சந்திரன் வந்திருக்காங்க. மூன்றாம் இடத்துல சூரியன் புதன், நான்காம் இடத்துல கேதும் சுக்கிரனும், ஐந்து ஆறு ஏழு எட்டு யாரும் இல்லை. ஒன்பதாம் இடத்துல சனி, பத்தாம் இடத்துல ராகு, பன்னிரெண்டாம் இடத்துல குரு. இந்த மாதிரி ஒரு கிரகங்களுடைய நிலவரத்துப்படி தான் அவங்க இந்த செப்டம்பர் மாத பலன் சொல்ல போகிறேன். பெரும்பாலும் ராசிலேயோ லக்னத்துலேயோ செவ்வாய் வந்தால் அது ஜாதகப்படி இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி, ஒரு விதமான பரபரப்பு, டென்ஷன், கோபம் கொள்வது, எடுத்தறிஞ்சு பேசுகிறது, இதெல்லாமே அந்த கிரகம் மூலமாக நடக்கும். அப்போது மிதுன ராசிக்காரங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கோபத்தை விட்டு ஒழிக்கணும், அன்பாக பேசணும், ஆதரவாக இருக்கணும், எல்லாருக்கிட்டேயும் தகாத வார்த்தையில் பேசக்கூடாது, எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகக்கூடாது.
அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். இதனால் வந்து இப்போது உடல்நல கோளாறும் ஏற்படுது, மனநலமும் பாதிக்கப்படும். இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் ரொம்ப கே கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் ஆற அமர்ந்து உட்காந்து யோசனை பண்ணி தான் செய்யணும். அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். பெரும்பாலும் நீங்கள் யாருடைய ஆலோசனையும் அவ்வளோவா வாங்கிக்க மாட்டீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு அப்படி சொல்லப்பட்டிருக்கு, நான் சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் உங்களுடைய செயல்பாடு மூலியமாகவே யோசனை பண்ணி எது நல்லது எது கெட்டது இப்படி தான் பண்ணிட்டு வரணும். பெரும்பாலும் இந்த மிதுனராசிக்காரங்க இப்போ பார்க்கும்போது இப்போ உள்ள நேரங்கள் சரியில்லாமல் இருக்கிறனால குருவும் பன்னெண்டில் மறைஞ்சிட்டார். அப்போ உங்கள் வேலை விஷயத்துலையும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடமாற்றங்கள் ஏற்படும். வேலையில் யாராவது சொல்லி உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய சுறுசுறுப்பு, உங்களுடைய உயர்வு எல்லாத்தையுமே குறைக்க பார்ப்பாங்க. அதுக்கெலாம் நீங்கள் இடம் கொடுக்காம கவனமாக இருந்து வரணும். வீட்லேயும் பிரச்சனை இருக்கும், வெளியிலையும் பிரச்சனை இருக்கும். அது இல்லாமல் குடும்பத்துலேயும் குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் வகையில், அது மாமியாராக இருக்கலாம், இப்போல்லாம் அம்மா கூடலாம் பிரச்சனை வரதான் செய்யுது. அம்மா, தாய், சகோதரி மற்றும் உள்ள உறவுகள் இதெல்லாமே பெண்கள் வகையில் பிரச்சனை வரும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? வார்த்தைகள் அளவு மீறி போகக்கூடாது. கச்சிதமாக பேசி கச்சிதமாக முடிக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் முன்னாடி சொல்லக்கூடாது. நம்ம அந்த செயலை செஞ்சு முடித்த பிறகு தான் சொல்லணும். எந்த ஒரு ரகசியத்தையும் பாதுகாக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். இது இல்லாமல் சுய முயற்சியால் உங்களுக்கு நல்ல கண்டிப்பாக வெற்றிகள் வரப்போகுது. அது ஒரு நல்ல ஒரு யோகமான வெற்றியாக தான் இருக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. சரி, இதில் போய் பார்த்துடலாம் அப்படின்னு போயிட்டு வந்துடுவீங்க. அதில் தைரியமாக இருந்து வெற்றி பெற்று சாதனை புரிவீங்க. இதெல்லாமே நடக்கும். அரசாங்கத்துடைய ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். ரொம்ப நாளாக கேட்டு உதவி கேட்டிருப்பீங்க அரசாங்கத்து மூலிமா, அது கண்டிப்பாக இப்போ கிடைக்கும். அரசாங்க சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு பூர்வீக சொத்துல இருந்து பிரச்சனைலாம் நீங்கி பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் கைக்கு வரும். அது வீடாக இருக்கலாம், மனையாக இருக்கலாம், இல்லை அந்த பூர்வீக சொத்தை விற்று வந்த பணமாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இது மாதிரி தான் நடக்க போகுது. அப்போ நீங்கள் அது சந்தோஷப்படுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று போனால் ஒன்று அப்படி வந்துட்டுருக்கும். பெரும்பாலும் நீர் சத்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நீர் சத்து உள்ள ஆகாரங்கள் சாப்பிட்ணும். வெயிலில் அதிகமாக அலையிறது குறைச்சிக்கணும். பெரும்பாலும் பயணங்கள் போகிறத குறைச்சிக்கணும். இப்படியே இருந்துட்டு வரலாம். இது இல்லாமல் ஒன்று நல்ல உணவுகள், ஆகாரங்கள், சத்துள்ள உணவுகள் சாப்பிட்டு வரணும். நேரம் தவறி சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் உள்ள அப்படி தான் இருக்குது. நேரம் தவறி சாப்பிட்டால் உடம்புக்கு ஒத்துக்காது. அதனாலே பக்க விளைவுகள் நிறைய வரும். அதனால் பசி எடுத்தால் சாப்பிட வேண்டும், நேரத்துக்கு தகுந்தா போல் சாப்பிடணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் உடல்நலம் சீர்படும். நண்பர்கள் உறவினர் வகையிலையும் கொஞ்சம் பிரச்சனை வரதான் செய்யும். நல்லவங்களாக இருப்பாங்க, நல்ல நட்பாக இருக்கும், நல்ல உறவாக இருக்கும். ஆனால் திடீர்னு அவங்களுக்கு எப்படி தான் அந்த புத்தி வந்து குணம் வந்துன்னு தெரியாது. யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்களோ, இல்லை இவங்களுக்காக வந்ததா, கண்டிப்பாக உங்களுக்கே பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையில் நடந்துப்பாங்க. அது ஏன்னு அவங்களுக்கே தெரியாது. அப்போ தான் சொல்லுவாங்க, நான் வேணும்னு பண்ணலை, ஏதோ தெரியாதனமா பண்ணிட்டேன், இப்படி தான் சொல்லுவாங்க. ரொம்ப நீண்ட நாள் பழக்க வழக்கமாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம். உங்களுக்கு பாதகமான செயலில் தான் அவங்க ஈடுபடுவாங்க. ஏன்னா அப்படி நேரங்க அப்படி இருக்குது. அப்போ அதை நீங்கள் கவனமாக பார்த்து பழகணும். நல்லவங்களோட பழகிட்டு வாங்க. கெட்டவங்களோட பழக்கையை இந்த காலத்தில் நீங்கள் விட்டுறது நல்லதாக இருக்கும். தீய நட்பு வேண்டாம். அதிகமாக அப்படியே இருந்தாலும் அதிகமாக வச்சுக்க வேணாம். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் இறை பரிகாரம்னு பார்க்கும்போது உங்களுக்கு மிதுன ராசிக்கு ராசி அதிபதி புதன் தான். அந்த புதனுடைய அம்சமான பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். பெருமாளோட கூடிய தாயார் வழிபாடு பண்ணணும். பெரும்பாலும் புதன்கிழமையில் தான் பெருமாள் வழி, சனிக்கிழமையில சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒவ்வொருத்தங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய சில விஷயங்களுக்கு பெரும்பாலும் புதன்கிழமை தான் பெருமாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சனின்றது பெருமாளுக்கு மட்டும் சொல்லப்படலை. ஆஞ்சநேயர், பெருமாள், சிவன் இவங்களுக்கு மூணு பேருக்குமே அந்த சனிக்கிழமை உகந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் புதன்கிழமை என்றால் மட்டுமே பெருமாளுக்காக தான் வழிபடக்கூடிய நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த புதன்கிழமையில் நீங்கள் கண்டிப்பாக பெருமாளோட வழிபாடு பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக துளசி மாலை சாற்றி துளசி இலையால் அர்ச்சனை பண்ணணும். நல்லா கேட்டுங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் நான் பதிவில் சொல்லி ஆகணும். பூக்களில் அர்ச்சனை பண்ணுறாங்க நிறைய பேர். அதை விட பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் இலை. அந்த இலை பெருமாளுக்கு துளசியாலையும் சிவனுக்கு வில்வத்தாலையும் அர்ச்சனை பண்ணால் அது ரொம்ப பெரிய விஷயம். பரிகாரத்துலேயே ரொம்ப உயர்ந்த பரிகாரமாக சொல்லப்படுது. நீங்கள் அது மாதிரி பண்ணி பாருங்கள்.
பெருமாள் வழிபாடு பண்ணுறவங்க துளசி இலையால் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணணும். சிவன் வழிபாடு பண்ணுறவங்க வில்வத்தால் சிவனுக்கு வழிபாடு பண்ணணும். இதை நீங்கள் பண்ணால், பூக்கள் பண்ணாமல் இந்த இலையால் பண்ணால் ரெண்டு பேருக்கும் உகந்த விஷயம், ரொம்ப பெருமையான உயர்ந்த விஷயம் இது. கண்டிப்பாக உங்களுடைய பலன் சீக்கிரமாக நடக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுக்காக தான் அந்த துளசியால் அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தாயாருக்கு வந்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்யணும். குங்குமத்தால் அர்ச்சனை செய்யணும். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. தான தர்மம்னு பார்க்கும்போது உங்களுக்கு உங்கள் ராசியுடைய வடிவமே இரட்டை வடிவம். அதனால் இந்த ட்வின்ஸ் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ட்வின்ஸ்னு இருக்கிற ப உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை வெளியில் பழக்க வழக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். அதிலே கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. ரெட்டை குழந்தை பிறந்திருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க. ஒரு குழந்தையே அவங்கள க காப்பாற்ற கஷ்டமாக இருக்கும். ஆனால் ரெட்டை குழந்தை பிறந்து ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு வருவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, கண்ணால் பார்த்தீங்கன்னா, காதால் கேட்டிங்கன்னா போய் உதவி பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் படிப்புக்கு வசதி பண்ணி கொடுங்க. அது கட்ட முடியாமல், பணம் கட்ட முடியாமல் வீட்டிலே இருப்பாங்க பசங்க. இப்போலாம் அப்படி தான் பணம்லாம் வீட்டில் வச்சிட்றாங்க பசங்களை, கடைக்கு போய் போய்க்கலாம் அப்படின்றாங்க. அது மாதிரிலாம் நீங்கள் விசாரித்து அது மாதிரிலாம் பண்ணால் அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? படிப்புக்கு வயிற்றுக்கு சாப்பாடு போடுறது, படி படிப்பு கொடுக்கறது, உடுத்துறதுக்கு ஆடை கொடுக்கறது, தங்குறதுக்கு இடம் கொடுக்குறது எல்லாமே முக்கியமாக அத்தியாவசியமான தேவைகள். இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகள் கிடைத்து உங்களுடைய பரிபூர்ணமான அந்த தெய்வ அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் மிதுனராசிக்காரங்க சொல்லியிருக்கேன், இப்போ உள்ள சூழ்நிலை நல்லவங்களோட சேருங்க, கெட்டவங்களை விட்டு பகை அவங்களோட கொஞ்சம் ஒரு அடி தள்ளி இருங்க. ஏன்னா இப்போ உள்ள கிரக நிலைகள் நான் சரியில்லை. உங்கள் கூடயே இருக்கிறவங்களே உங்களுக்கு வந்து பாதகமாக ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்து இந்த நான் சொன்னக்கூடிய காலகட்டங்களை நீங்கள் கடைப்பிடி கடந்து வரணும்னு சொல்லி நான் சொன்ன இறை பரிகாரங்கள் தான தர்மம்லாம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த செப்டம்பர் மாத பலனுக்கு உங்களுக்கு நன்மை தான் செய்யும்னு சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பு நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்கள் தான் சொல்லிட்டு வர்றாரு. அந்த வகையில் இப்போது கடகராசிக்காரன் சொல்லப்போகிறேன். கடகராசிக்காரங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி, சந்தோஷமான மனநிலை, கொடுக்கல் வாங்கல பிரச்சனைலாம் தீர்ந்திருக்கும். இப்போ உள்ள காலகட்டமும் தீரப்போகுது. கடன்கள் இருந்தாலும் மட்டுப்படும். யாரும் தொல்லை பண்ண மாட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்கலாம். கடன் கொடு வாங்கியிருப்பீங்க, ஆனால் அது கேட்டு தொல்லை பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி கிரகநிலை தான் இப்போ உங்களுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் கொடுத்துருவீங்கன்ற நம்பிக்கை அவங்களுக்கும் உண்டு. உங்களுக்கும் அந்த தொல்லைகள் அதிகமாக வராது. குடும்பத்தில் எல்லா பொறுப்புகள் வந்து கூட உங்களுக்கு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஏற்படும். குழந்தைகள் வகையில் ஏற்றம் ஏற்படும். அவங்களுடைய முன்னேற்றங்கள் உங்களுக்கு பாராட்டு பரிசெல்லாம் கிடைக்கும் அவங்களுக்கு முன்னேற்றத்தால். அதெல்லாம் நீங்கள் கே பார்த்து சந்தோஷப்படுவீங்க. அப்படி தான் நடக்க போகுது.
இந்த செப்டம்பர் மாதம் பிறக்கும்போதே உங்கள் ராசியிலே சந்திரன் இருக்கார். ராசியாதிபதி ராசியில் இருக்கிறது ரொம்ப நல்ல விசேஷம். எப்படி லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுமோ அதே மாதிரி ராசியாதிபதி ராசியில் இருக்கிறது நல்லது. அப்படி தான் அந்த மாதம் உங்களுக்கு தொடங்குது. அப்போ எவ்வளோ பெரிய நல்ல விஷயம், கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இதே கடகராசி பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதத்தில் அவங்களுடைய ஏற்றம் முன்னேற்றம் எல்லாமே நடக்கும். வெற்றி மேலே வெற்றி கிடைக்கிறது, அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுறது எல்லாமே நடக்க போகுது. பெண்கள் கை ஓங்கி தான் இருக்கும் இந்த காலகட்டங்களில். அது மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். ஆண்களை அவங்களோட அனுசரித்து போனால் இன்னும் நல்ல விஷயமா நடக்க போகுது. இது இல்லாமல் இரண்டாம் இடத்திலே சிம்ம ராசியிலே சூரியனும் புதனும் சேர்ந்திருக்காங்க, யோகத்தை கொடுக்குறாங்க. புதன் ஆதித்ய யோகம், இதுவும் இந்த கடகராசிக்கு ரொம்ப விசேஷம்தான். அப்போ தனகாரகன் தனஸ்தானத்திலே இருக்கிறது. தனகாரகன் சொல்கிற விட தனஸ்தானாதிபதி அவர் தான் சூரியன். உங்கள் கடகராசிக்கு தனஸ்தானாதிபதி அவர் தனஸ்தானத்திலே இருக்கார். கூட பத்தாவதுக்கு புதன் வேறு இருக்கார். புதன் வந்து உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவர் தான். அதனால் சூரியனை சேர்ந்து யோகத்தை கொடுக்கறனால நல்ல பல வழிகளில் பணம் பற்றாக்கு தேர் தீர்ந்துடும். கேட்ட இடத்துலாம் பணம் கிடைக்கும், எல்லாம் வந்துடும். ஏதோ ஒரு வேலையை செய்யணும்னு முடிச்சிருவீங்க, பிளான் போட்டு பண்ணுவீங்க. கடகராசிக்காரங்க இதுதான் நடக்க போகுது. செப்டம்பர் மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் திட்டமிட்டபடி தான் உங்கள் வாழ்க்கை நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அப்போது ஒவ்வொரு விஷயம் முடிச்சிருவீங்க. ஒவ்வொரு விஷயத்தை முடிச்சு முடிச்சு சந்தோஷப்படுவீங்க மனசு. நாலு இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க, சுற்றுலா போயிட்டு வருவீங்க, ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா இப்படிலாம் போயிட்டு வருவீங்க. நிறைய சுப நிகழ்ச்சியில் கலந்துப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இருந்தாலும் இவ்வளோ சந்தோஷம் சொல்லும்போது நல்லது சொல்லும்போது கெட்டதையும் சொல்லி தான் ஆகணும். கெட்ட பழக்கங்கள் உள்ளவங்களுடைய பழகிறது பழகிறது பழகாமல் இருந்தால் நல்லது. அப்படி பழகிட்டிங்கன்னா அவங்களோட அளவோடு இருக்கிறது நல்லது. ஏனென்றால் பெண்கள் விஷயத்திலே அவர்கள் தப்பிச்சுப்பாங்க, உங்களை மாட்டி விட்ருவாங்க. உங்களுக்கு கெட்ட பேர் அவ பேர் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய காலமாக இது அமைஞ்சிருக்கு. அப்போ கடகராசிக்காரங்க பெண்கள் விஷயத்திலே கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். கரெக்டாக பேசணும், கரெக்டாக இருந்துக்கணும், அவ்வளோதான். இரட்டை அர்த்தத்தில் பேசுகிறது, ஏடகுடமாக பேசுறது, பார்க்கும் பார்வை, பேசும் பேச்சு இதெல்லாமே வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக அதுலேருந்து தப்பிச்சு வந்துடுவீங்க. ஏன்னா அப்படி உள்ள காலகட்டங்கள் இருக்கும்போது நம்ம அதை கொஞ்சம் தகுந்த மாதிரி உஷாராக இருக்கணும். ஏற்கனவே நீங்கள் இரக்கமும் சுபாவம் உள்ளவங்க, எல்லாருக்கும் உதவி பண்ணக்கூடியவங்க, அப்படி இருக்கவங்க வம்பு தும்பில் போய் மாட்டிக்கூடாதுன்னு இருக்காது அப்படி சொல்லிட்டு வரேன். அப்போது ஏதோ ஒரு வகையில் மாட்டிப்பீங்க. அப்போது கெட்ட பழக்கங்கள்லேருந்து நீங்கள் விலைப்பட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆன்மீக முன்னேற்றம் தேவைப்படும், தெய்வ வழிபாடு, வீட்டை பாருங்கள், வீட்டுக்கு உண்டான உங்களுக்கு தேவையானது செய்யுங்க. உங்கள் நல்ல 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 நண்பர்கள், நல்ல உறவுகள் இருப்பாங்க, அவங்களோட பழகிட்டு வாங்க, அவங்களுக்கு தேவையானது செய்வாங்க. பெரும்பாலும் கூட யாராவது நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. அது வந்து உங்களுக்கு ஒரு நான் இருந்த அவர் கூட அப்படின்னு சொல்லுவாங்க, சாட்சி, நான் சாட்சி அப்படின்வாங்க. அது மாதிரி தனியாக எங்கேயும் செல்லாமல், தனியாக எங்கேயும் போகாமல் கவனமாக இருந்து பார்த்துங்க. இதை நான் இந்த பதிவில் சொல்லி ஆகணும் கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாத காலகட்டத்துக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மனைவி வழி ஒரு மூலியமாகவோ கணவன் வழி மூலியமாகவோ ஆண் இருந்தாலும் பெண் இருந்தாலும் உதவிகள் கிடைக்கும். கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும். நல்ல விஷயம் நடக்கும். குடும்பத்தாரோடு வெளியே போயிட்டு வருவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இதெல்லாமே நடக்கும். அடிக்கடி பயணங்கள் செஞ்ச மாதிரி இருப்பீங்க, அதனால் நல்ல பலன் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு வாசம் கிடைக்கும், வெளிநாடு தொடர்பு கிடைக்கும். இந்த நாட்டுக்கு போயிட்டு வந்தால் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க, அது கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க. அதெல்லாமே நடக்கும். இது மாதிரிலாம் இருக்கும். மதிப்பு மரியாதை உயரும். அரசியல் சினிமாவில் இருக்கவங்களாம் நல்ல வாய்ப்புகள் வரும். எது எப்படி இருந்தாலும் அடுத்தவரை பற்றி விமர்சனம் பண்ணும்போதோ, கெட்ட பழக்கங்களோட பழகும்போதோ, பெண்கள் விஷயத்தில் பழகும்போதோ கவனமாக இருக்கிறது நல்லது சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரி பண்ணிட்டு வந்தாலே இந்த காலகட்டத்துக்கு கடந்து வந்துடலாம். அதுக்கு நீங்கள் கவனமாக கோயில் போயிட்டு வர்றது, இறை சிந்தனையோடு இருக்கிறது, தியானம் செய்வது, பூஜைகள் பல செய்வது, உங்களுடைய வேலையில் ஈடுபாடு பண்ணுறது, கவனம் கொள்வது, இன்னும் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தனாலே நீங்கள் உங்களை மனமாற்றத்தினால உங்களுடைய வாழ்க்கை மாற்றம் பெறும். இது மாதிரிலாம் பண்ணலாம். இது இல்லாமல் நீங்கள் இறை பரிகாரம்னு பார்க்கும்போது கடகராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் சந்திரன் தான் ராசியம் ராசியாதிபதி. அப்போ அம்மன் வழிபாடு ரொம்ப வந்தது. காமாட்சி அம்மன் வழிபடலாம், ராஜராஜேஸ்வரி, வாராகி. வாராகிலாம் இப்போ ரொம்ப சமீப காலமாக நல்லா பேர் பெற்று விளங்கக்கூடிய தெய்வமாக இருக்காங்க. அவங்க பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுக்கு வாராகி வழிபாடு அவ்வளோ விசேஷம், நல்லது. அது மாதிரி வழிபட்டு வரலாம். காளி தேவி வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே அவங்களுடைய அருள் கிடச்சி கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடுவீங்க. எப்படி இருந்தாலும் கவனமாக இருந்து நம்ம பார்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்கிறேன். அது இல்லாமல் உடம்பு மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கணும். சின்னதாக வந்து பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரம்பத்திலே நம்ம கவனித்து பண்ணோம்னா அதில் தப்பிச்சு வந்துடலாம். இது இல்லாமல் சனியுடைய வக்ர பயிற்சியால் உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. கூட்டு முயற்சியால் எல்லாம் ஜெயமாக இருக்கும். இருந்தாலும் பங்குதாரர்களுடைய பழகும் போதும் அவங்கவுங்களுக்கு கொடுக்கணும், கொடுக்க வேண்டியது கொடுத்துடணும். ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட சொல்லக்கூடாது. சரிசமமாக பங்கிட்டு பிரித்து நடந்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்திங்கன்னா பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். நல்ல விஷயம் தான் நடக்கும். புதிய சிந்தனை உருவாகும். வியாபாரத்தில் புதிய கிளை தொடங்கலாம். இருந்தாலும் அகலக்கால் வைக்கக்கூடாது. அதுதான் இந்த கடகராசிகாரங்களாம் சொல்லக்கூடியது. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணலாம். ஒரு படிக்கட்டு ஏறணும்னா அடுத்த படிக்கட்டு ஏறணும். திருப்பி ரெண்டாவது மூணாவது படிக்கட்டு ஏற போனீங்கன்னா என்ன ஆகும்? ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடும் திரும்பி. அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு படிக்கட்டாக நீங்கள் ஏறி போகலாம். அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் அடிமேல் அடி வைத்து போனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால் கவனமாக இருந்து பண்ணணும். தான தர்மங்கள் பண்ணும்போது பார்க்கும்போது உங்களுக்கு விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், திருநங்கைகள் இவங்களெல்லாம் உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் நோய் நோய்வாய்ப்பற்றவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ண வரலாம். ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்து அவங்களுக்கு பண்ணிட்டு வரலாம். ஏழைகளுக்கு பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். பெரும்பாலும் நீங்கள் செய்யக்கூடியவங்க தான். இருந்தாலும் இந்த இந்த கால காலகட்டங்களில் நிறைய செய்யணும். நிறைய தான தர்மம் பண்ணும்போது நம்மளுக்கு கர்மா அதிகமாக குறைஞ்சி நம்மளுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இது நிதர்சனமான உண்மை. இது நிறைய பேர் சொல்லி பண்ணி அவங்க அனுபவிச்சிருக்காங்க. அதனால தான் இதை சொல்லிட்டு வரேன். இதெல்லாம் நீங்கள் இந்த கடகராசிக்காரர் இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். எது எப்படி இருந்தாலும் கவனமாக இருப்பது ஒரு விஷயத்தில் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். நான் சொல்லக்கூடிய இந்த இறைப்பரிகால் தான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் கண்டிப்பாக நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. இது இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக நீர்நிலை சார்ந்த பக்கத்தில் இருக்கிற தெய்வங்களை வழிபட்டு வரணும். அப்புறம் ரொம்ப விசேஷம். நீரில் இருக்கிற ஜீவராசிகளுக்கு உணவு கொடுத்துட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாத்தையுமே வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் குலதெய்வத்தை வந்து முன்னிறுத்தி வழிபட்டு வர்றது கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவமாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் பெண் தெய்வமாக இருந்தால் இன்னும் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் வரை பார்க்கும்பொழுது எதிலும் கவனத்தோடு செயல்படுவது தான் நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி கிரகங்கள் நல்லா தான் இருக்குது. பெரும்பாலும் உங்களுக்கு அந்த குரு பதினொன்றில் இருக்கிறனால அவர் மூலியமாக நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அது கண்டிப்பாக தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.